வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால நான் பார்க்கும்போது இன்றைக்கி 200 பாயிண்ட்டுக்கு மேலே மைனஸில் இருக்குது நிஃப்டி. 25 டிசைசிவாக உடச்சிருக்கு. நம்ம நண்பர்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு உங்கள் பணத்தை போட்டதை எடுத்து வந்து ஹாக்கி மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்களான்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. 1 2ன்னு டிஃபென்சிவாக ஆடுங்க, நல்லா வெயிட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி 25,200 கிட்ட போனது ஒரு அப்நார்மாலிட்டி. திரும்பி அந்த 1000 பாயிண்ட் போயிட்டு 24,500 கிட்ட வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னது ரியாலிட்டி. உங்களுக்கு அப்போ ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று ஏர்னிங்ஸ் கால்னால ப்ராப்ளம் வரும்னு சொன்னேன். இன்னொன்று ட்ரம்ப் பாகவதர்னு சொன்னேன். ஏர்னிங்ஸ் கால் இன்னும் பெருசாக டேமேஜிங்காக இருக்குது. நீங்கள் ஐடி அண்ட் எஃப்எம்சிஜி ரெண்டுமே ரொம்ப வீக்காக இருக்குது. டாடா கன்சியூமரோட ரிசல்ட்டும் ஒன்றும் என்கரேஜிங்காக இல்லை. இது பார்க்கும்போது எஃப்எம்சிஜி இந்த குவார்ட்டர் காலி அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஐடியும் புட்டுக்குச்சுன்னு தெரியுது. பேங்கிங் செக்டரில் ரெண்டு பேங்கிங் செக்டரில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இந்த பேங்கிங் செக்டர் ப்ராப்ளம் பற்றியும் பேசுவோம். அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு பிரைட் ஸ்பாட் கிடைக்குமான்னு பார்க்குறச்ச எங்கேயுமே பிரைட் ஸ்பாட் இல்லை. கோல்டு 9,210, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் 3,400க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ கோல்டு சேஃப் டிஃபென்சிவ் பெட்டாக இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸில் கோல்டு எல்லாத்தையுமே அடிச்சிருச்சு. ஒரு வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி நெகட்டிவ் ரிட்டர்னு, ஆனால் கோல்டு பாசிட்டிவ் ரிட்டர்னு. நான் சொல்கிறது பீக்கு 26,000 செப்டம்பர் போனதுலேருந்து படுத்த படுக்கையாக அப்படியே 24,500 அப்படின்னு இருக்குது. ஸோ இதை பார்க்குறச்ச நம்மளோட பெட்டு கோல்டு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி முதல்ல பேங்க்கில் இருக்கிற ப்ராப்ளமை பேசுவோம். மார்னிங் கான்டெக்ஸ்ட்டுன்னு ஒரு பேப்பர் இருக்குது. அதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை நான் ஹிண்ட் பண்ணதை பெருசாக எழுதிட்டோம். எப்படி வந்து துபாய், பஹ்ரைன் இந்த இடத்துலலாம் ஆஃபீஸ் திறந்து வச்சுக்கிட்டு இந்த கிரெடிட் சூயிஸை அங்கெல்லாம் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா EOW case register பண்ணதுனால தான் நான் ஃப்ராடு அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். பேசிக்லி என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாக்பூர்லேருந்து கால் ஜென்ரேட் பண்ணி மிடில் ஈஸ்ட்டு ஆஃப்ரிக்காவில் இருக்கிற கிளைண்ட்டுக்கு துபாய் ஆஃபீஸ் மூலமாக பஹ்ரைனில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எஃப்டியை 1:2 லிவரேஜ் பண்ணி, அதாவது $100,000 டெபாசிட் இருந்தால் $200,000 லோன் கொடுத்து கிரெடிட் சூயிஸ் AT1 bond வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஊர்லலாம் எப்படின்னா இந்த AT1 bond yes bank மாதிரி யார் வேணால் வாங்க முடியாது. வாங்கிறதுக்கு ஒரு சிவியர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இது ஒரு ரிஸ்கி ப்ராடக்ட். இந்த AT1 risky ப்ராடக்டை வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாதாரண மிடில் ஈஸ்டில் சம்பாதிக்கிறவங்க. அவங்களுக்கு 1க்கு 2ஆக கொடுத்து இந்த கிரெடிட் சுயிஸ் பாண்டை அவங்களுக்கு விற்றுருக்காங்க. அப்புறமா கிரெடிட் சுயிஸ் போண்டியான அப்புறம் அந்த பாண்டு ஹெவி லாஸ். சரி, இவங்களே ஐயா எங்கள் ஆளுங்க தப்பு பண்ணிட்டாங்க, நான் பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே லாஸ் எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிருக்காது. கஸ்டமரை இங்கே அங்கே டாஜ் பண்ணியிருக்கிறாங்க. பல கஸ்டமர் வைப் அவுட் ஆகி சம்பளத்தை ஃபுல்லாக வட்டியாக கட்டிகிட்டு இருக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அவன்லாம் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். இந்தியாவில், நாக்பூரில், ராஜஸ்தானில் அங்கங்கே கம்ப்ளைண்ட். அது மட்டும் இல்லாமல் டிஎஃப்ஐசி துபாய் ஃபைனான்ஸ் சிட்டிலையும் ஆஃபீஸ் போட்டு இதை பண்ணதுனால அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்களும் ஃபைன் போடுறாங்க. அங்கே குட்டி ஃபைனே $5 மில்லியன் $10 மில்லியன் தான் ஃபைன். ஸோ அங்கே ஒரு $50 மில்லியன் வரைக்கும் ஃபைன் கெட் சீப்பாக உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பஹ்ரைன் அத்தாரிட்டிஸும் ஃபைன் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் ஃபைன் போடுறச்ச ரிசர்வ் பேங்க் சும்மா இருக்க முடியுமா? அதனால் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரும் ஒரு ஃபைன் போடுவார். ஸோ இதெல்லாம் ஃபைனு தனி, நஷ்டம் ஒரு 1000 கோடி போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 1000 கோடி நஷ்டங்கிறது அவங்களுடைய குவார்ட்டர்லி ப்ராஃபிட்டில் ஒரு 5% தான் ப்ராப்ளம். பட் இது குவார்ட்டர்லி ப்ராப்ளமோட என்ஆர்ஐஸு தங்க முட்டையிடுற வாத்து, அந்த வாத்துக்கிட்ட ஹெச்டிஎஃப்சியோட ரெப்புடேஷன் என்ன ஆகும்னு பாருங்கள். இதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் ஒரு வாட்டி பண்ணி, அங்கே ஒரு வாட்டி இந்த கரன்சி ஸ்வாப்பில் பண்ணி, அது வந்து லோக்கல் இன்ட்ரெஸ்ட் லிஸ்ட்டோட பண்ணி கேஸ் ஆகி ஆக்சிஸ் பேங்க் தோத்தாங்க. அன்றைக்கி விழுந்த ஆக்சிஸ் பேங்க் ரெப்புடேஷன் இன்றைக்கி வரைக்கும் ஏறலை. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு இது ஒரு பெரிய பாடம். சசிதர் ஜெகதீசன் எப்போ எடுத்தாரோ அவருக்கு நேரமே சரியில்லை. பாவம், ஏதோ முதல்ல ஐடி இஷ்யூஸு, அதாவது கம்ப்யூட்டர் இஷ்யூஸு, அப்புறம் கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணாதன்னு சொல்லி ஐசிஐசிஐ நம்பர் 1 ஆயிடுச்சு. அதெல்லாம் முடிஞ்சு வெளில போகிறதுக்குள்ளே இந்த கிரெடிட் அசெட் லைபிலிட்டி மிஸ்மேட்ச்சு, அந்த அசெட் லைபிலிட்டி மிஸ்மேட்சை மூச்சு பிரித்து சரி பண்ணுறதுக்குள்ளே அவர் மேலேயே லீலாவதியில் கேஸு. இந்த லீலாவதி கேஸை ஒரு வழியாக குவாஷுக்காக அவர் சுற்றிட்டு இருக்கிற நேரத்தில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி வந்து மிஸ்செல்லிங் வந்துருச்சு. இது வந்து பெரிய லெவல் டிக்கெட்னால மாட்டிக்கிச்சு. நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த பேங்க்கெல்லாம் வந்து வயசான ஆளுங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி விற்கிறாங்க அப்படின்னு என்றைக்காவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒழுங்காக இன்வெஸ்டிகேட் பண்ணிங்கன்னா எல்லா ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் மாட்டிக்கும். எஸ்பெஷலி இந்த யூலிப் பாலிசி எப்படிலாம் ஏமாற்றி விற்றாங்க, மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய வெப்சைட் இருக்குது, எல்லா பேங்க்குமே இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் எப்படி பணக்காரனை தான் கவனிப்பாங்க, மிடில் கிளாஸுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் இது ஒரு சைடு போயிட்டுருக்கு இந்த பேங்க்கில் ப்ராப்ளம்.
இதனால தான் இந்த பேங்க்கு பக்கத்தில் நிறைய பேர் வந்து விலை ஏறிடுச்சு வாங்கலையா, நீங்கள் ஏன் இதை கன்சிடர் பண்ணலை? இதை 700 800ல் இதே சேனலில் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம் சேஃப் ரேட்டில். பட் இந்த ரேட்டில் இதை ஏன் கன்சிடர் பண்ணேன்னா, இது மாதிரி ஒரு லாங் லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸு இருக்குன்னு நீங்கள் மறந்துடக்கூடாது. சரி, உங்களுக்கிட்டலாம் நான் சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணுங்க பண்ணுங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். பிஆர் சேஷாத்ரின்னு ஒரு ஆள் பேர் சொல்லியிருக்கிறேன். கரூர் வைசியா பேங்க்கில் ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ப்ராப்ளம் வரைச்ச இங்கே ஒரு இந்த சேனல் ஆரம்பித்த உடனே இந்த பெருசாக அதை பற்றி பேசியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் தத்துவ பேச்சிலேயே கரூர் வைசியா பேங்க்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், எப்படி அந்த பேங்க் ஆரம்பிச்சதுன்னு. 20 ரூபா வரைக்கும் ஸ்டாக்கே இறக்கிட்டாங்க. இப்போ எந்த ஸ்டாக் 29ல் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 20 ரூபா வரைக்கும் இந்த ஸ்டாக் அந்த காலத்தில் இறக்கினும் போது பிஆர் சேஷாத்ரியை நம்பி வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா ஆகும். அந்த பேங்க்கு டேர்ன் அரவுண்ட் பண்ணி பிஆர் சேஷாத்ரி இன்னும் ரேப்பிட் க்ரோத் சொல்லும்போது பிஆர் சேஷாத்ரியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க அவங்க. 100 ரூபா இருந்தது அப்போது. இன்றைக்கி அதோட விலை 270 ரூபா. இன்றைக்கி ஏன் அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 ஷேருக்கு ஒரு ஷேர் போனஸ் கொடுத்துருக்குறோம், போட்டுக்கோங்க. யாரெல்லாம் அந்த காலத்தில் என்ன ஃபாலோ பண்ணீங்களோ சந்தோஷப்படுங்க. பட் இதில் என்ன நீங்கள் கற்றுக்கணுன்னா, 7-8 வருஷம் பேஷண்ட்டாக இருந்தால் தான் பணம் வரும். சும்மா இன்னைக்கு காத்தால போட்டு நாளைக்கு ஐயோ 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 ஐயோன்னு நீங்கள் ஒப்பாரி வச்சா ஒன்றும் வராது. பொறுத்தால் பூமி ஆழ்வார். இது அவங்களுக்கு கரூர் வைசியா பேங்க் உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். இதை பற்றி யாரும் கீழே எழுத மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு வலிக்காது, ரைட்டா? அதனால தான் பேங்க்கை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு திரும்பி திரும்பி அலுத்து போகிற இடத்துல சொல்கிறேன். இப்போ அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ குரூப்பை பார்ப்போம். ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ஸு பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க, வெல் லெஃப்ட். ஏன்னா இந்த குரூப்பில் நிறைய கடன் இருக்குது. வரிசையாக பப்ளிக் இஷ்யூ போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து வெளில விட்டுடுறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. எம்ஜி இந்தியா விட்டு வெளில போயிட்டான். டாட்டாவோட சேர்ந்து செரி அப்படின்னு ஒரு கம்பெனி ஜேஎல்ஆர் பண்ணிகிட்ருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட டெக்னாலஜி வாங்கி நானே கார் பண்ணுவேங்கிறான். இந்த கார் விற்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. டெக்னாலஜி காப்பி அடித்து கார் விற்க முடியாது. இது வந்து spreading yourself too thin அப்படிங்கிறது. அதாவது வெண்ணெயை தடவி தடவி பார்த்தா வெண்ணெயே இருக்காது. அது மாதிரி ஒழுங்காக ஸ்டீலோடு இருந்திருக்கலாம். இப்போ ஸ்டீலு, சிமெண்ட்டு, போர்ட்டு, எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் கேபிட்டல் இன்டென்சிவ் பிஸ்னஸ்ஸு. எஸ்பெஷலி ஆட்டோமொபைலும் கேபிட்டல் இன்டென்சிவ் பிஸ்னஸ்ஸு. சரியும் வெறும் டெக்னாலஜி தான் தரேங்கிறான். என்றைக்காவது ஒரு நாளைக்கு இது வெடிக்கும். என்றைக்கு வெடிக்கும்னு எனக்கு தெரியாது.
மேபி 10 வருஷம் கழிச்சு கூட வெடிக்கலாம். அதோட பஜாஜ் கன்சியூமருங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. ராகுல் பஜாஜோட தம்பி சிஷிர் பஜாஜ், ராகுல் பஜாஜுக்கும் அவருக்கும் பாக்ஸிங் வந்ததில் அவர் தனியாக பிரித்து கொடுத்துருங்கன்னு ஒன்று, சிஷிர் பஜாஜ் பையன் குஷுக்ரஹா பஜாஜ், இவங்க தான் வந்து பஜாஜ் கன்சியூமரை பஜாஜ் ஹிந்துஸ்தானையும் பிரித்து எடுத்துகிட்டு போய் தனியாக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணாங்க. குஷுக்ரஹா பஜாஜோட ஒய்ஃப் வந்து பேர் வசவ தத்தா பிர்லான்னு பேர். குமாரமங்கலம் பிர்லாவோட சிஸ்டர், ஆதித்ய பிர்லாவோட பொண்ணு. அவருக்கு பஜாஜ் கன்சியூமரும் பஜாஜ் ஹிந்துஸ்தான் அப்படின்னு சுகர் கம்பெனியும் கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இது ரொம்ப சின்ன குரூப். அதனால் பிர்லா ஃபேமிலியோட பேக்கிங்கும் உண்டு சிஷிர் பஜாஜுக்கு. அதனால தான் பஜாஜ் ஹிந்துஸ்தான் சர்வைவ் ஆகிருக்கு. ஆனால் டைரெக்டாக 1 + 1 2ன்னு கணக்கு காட்ட முடியாது. பட் அந்த சுகர் கம்பெனி ஒரு மாதிரி சர்வைவ் ஆகிடுச்சு. அவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஷேர் பஜாஜ் கன்சியூமர் வந்து மற்ற ஷேர் மாதிரி சூப்பராக போகல. சரி, ஷேர் பஃபட் புக்லேன்னு ஒன்று எடுத்து அவர் ஷேர் கொஞ்சம் பைபேக் பண்ணுறாரு. 4.69% ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் ஷேரை வாங்கி எக்ஸ்டிங்விஷ் பண்ணார்னா ஷேர் விலையை சைக்கிள் பம்ப் மாதிரி அடிக்கலாமா அப்படின்னு பார்க்குறாரு. அது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு. அந்த பிட் ஆஃப் ஹிஸ்ட்ரியும் தெரியணும். எப்படி இந்தியாவோட ரெண்டு பெரிய குரூப்பு லிங்க்டுன்னு, ஒன்று பஜாஜ், இன்னொன்று பிர்லா, ரெண்டு பேருமே மார்வாடி. எப்படி ஒரு காலத்தில் ரெண்டு பேருக்கும் லிங்க் இருந்தது, அதில் ஒருத்தர் எப்படி கழட்டிட்டு போனாருன்னு இந்தியன் கார்ப்பரேட் வரலாறில் அது ஒரு இன்சிடெண்ட்டு. அது உங்களுக்கு சொல்லலாம். நம்ம ராஜீவ் பஜாஜை பற்றி பேசணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரேர் எர்த் மெட்டல் எங்கள்கிட்டலாம் கிடையாது, கோகோன்னு என் பிராண்டும் சேத்தக்கையும் என்னால் இப்போ இன்வென்ட்ரிலாம் எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு, இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணேன்னா ஆகஸ்ட்டு 0 மந்த் ஆகிடுங்கிறாரு. அப்படின்னா அவர் ஓப்பனாக சொல்லிட்டார். இன்னொன்று என்ன சொல்லிட்டாரு, அர்பன் ஏரியாவில் இது ஆல்ரெடி 25% எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆகிடுச்சு. அதனால் உடனே திரும்பி எல்லோரும் ஐசி இன்ஜினுக்கு போக மாட்டான், 2 மாதம் சும்மா இருந்துட்டு அப்புறம் எலக்ட்ரிக் வாங்கலாங்கிறாரு. இந்த எலக்ட்ரிக்கில் ஸ்கூட்டரில் ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்குன்னா இருக்குது. ஆனால் அது காஸ்டெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணும். டெக்னாலஜி மீடியம் டேர்மில் தான் ரெடி ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் சைனாலேருந்து சப்ஸ்டியூட்டாக வேறு எங்கேருந்தாவது ரேர் எர்த் மெட்டல் வாங்கி கொடுங்க, இல்லாட்டா சைனாலேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு ராஜீவ் பஜாஜ் சொல்லியிருக்கிறார். ராஜீவ் பஜாஜ் நேற்று சொன்னோன்னே இந்த ஸ்டாக்கெல்லாம் 2.5 2-3% தொப்புன்னு விழுந்துருக்குது. இதுதான் ரியாலிட்டி. அதனால் இந்த ஓலா ஷோலாலாம் உங்களுக்கு இந்த உண்மையை சொல்ல மாட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி, புரிஞ்சுட்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ டாடா கன்சியூமரில் இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா வால்யூமும் ஏறி இருக்குது, ப்ராஃபிட்டும் 15%. ஆனால் குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நெகட்டிவ். அதனால் பெருசாக ஒன்றும் நியூஸ் இல்லை டாடா கன்சியூமரில். பட் அவங்க பாட்டுக்கு அவங்க ஸ்ட்ரென்த்து ஆகிட்டே போகிறாங்க. ஒரு சைடில் இந்த டீ விலை, காஃபி விலை அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்கு. இதில் மெயினாக ஒன்று இருக்குது டாடா கன்சியூமரில். டாடா கன்சியூமரில் வந்து ஸ்டார்பக்ஸு அவங்களோட கம்பெனி. யார் மற்றவங்கள்லாம் வந்து பிஇ ஃபண்ட்ஸை வச்சு பெட்டராக பண்ணிவிடுவாங்கன்னுலாம் சொன்னாங்க. இப்போ அந்த கம்பெனிக்கெல்லாம் பிஇ ஃபண்டே வராது. வந்து ஃபண்டு வந்தால் தானே டெவலப் ஆகிறதுக்கு. இவங்களுக்கு ஃபண்டுக்கு பிரச்சனையே கிடையாது. சந்திரசேகருக்கு வந்து 15% ஹைக் கொடுத்து டாடா குரூப் வந்து என்ன சொல்லிடுச்சுன்னா, வருஷத்துக்கு 150 கோடி ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. போன வருஷம் மட்டும் அவங்க ஆனுவல் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா டாடா அண்ட் சன்ஸு 15 லட்சம் கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து 1.5 லட்சம், 1,14,000 கோடி ப்ராஃபிட், ரைட்டா? ஸோ ஓவரால் குரூப் ப்ராஃபிட். அதில் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸோட லாஸு 100 கோடி கிட்ட வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் பிரேக் ஈவன் பாயிண்ட் கிட்ட வந்துடுவாங்க. 2 வருஷத்தில் பிரேக் ஈவன் பண்ணி ப்ராஃபிட்டுக்கு போயிடுவாங்க டாடா எலக்ட்ரானிக்ஸு. மேபி இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்பெஷலி இன் இதில் ஃபேபில் போட்டாங்கன்னா மேபி அது போஸ்ட்போன் ஆகும். டாடா டிஜிட்டல் ஹெவி லாஸு, ஏர் இண்டியா 10,000 கோடி லாஸு. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 3 கம்பெனியுமே 10 வருஷத்தில் டாப் 3 பிஸ்னஸஸ் ஆஃப் டாட்டாஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வார கடைசியில் ஐடிஎஃப்சி ரிசல்ட்டும் வந்துடும். அதை நம்ம திங்கக்கிழமை தான் பேச முடியும். இன்றைக்கி எல்லா பேங்க்கும் விழுந்திருக்குது, ஐடிஎஃப்சியும் விழுந்திருக்கு. ஐடிஎஃப்சி லாங் டேர்மில் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இப்போ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் இருக்கிற ட்ரபுள் எல்லாம் ஐடிஎஃப்சி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்கன்னு ஐடிஎஃப்சி பேங்க்கு இன்னும் அந்த எக்ஸ்பென்ஸில் க்ரோ ஆகும். இந்த ஹெச்டிஎஃப்சியும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையும் மர்ஜ் பண்ணது இன் ரெட்ராஸ்பெக்ட் பெரிய தப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு நடுவில் ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இலான் மஸ்க்கு நல்லா இருக்கணும், நான் வாழ்த்துறேன், அமெரிக்காவில் இருக்கிற எல்லா கம்பெனியும் நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.